சிவா துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம காவேரி மாட்டுங்க காரை வந்து அப்படியே ரிவர்ஸில் வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து ஜனனி வந்து கீழே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து ஏதோ ஒரு சத்தம் கேட்டோன்னு வந்து ஜனனியை வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல அச்சச்சோ என்ன இவங்க இப்படி கீழே உட்காந்துட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு டக்குன்னு காவேரி மாட்டுக்கும் அங்கேருந்து குடுக்குடுன்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் இதை எல்லாத்தையும் வந்து ஒருத்தவங்க வந்து பார்த்துடுறாங்க. அப்பான்னு பார்த்து யாராவது வாங்கலே வாங்கலேங்கிற மாதிரி கத்துறாங்க. ஒரு பக்கம் இவங்க வந்து வந்துடுறாங்க. நம்ம ஹீரோ சிவாவும் அவங்க அம்மா விசாலாச்சியும் வந்து நிற்கிறாங்க. என்னாச்சு என்னாச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே, அதாவது நான் சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லும்போது கார் கதவு வேற திறந்துருக்குங்கிறத சிவா வந்து நோட் பண்ணிடுறாங்க ஆரம்பத்திலேயே. இருந்தாலும் ஸ்டார்டிங்கில் இதை பற்றி எதுவும் கேட்கவே இல்லை. அண்ணா சொல்லுங்கண்ணா. இல்லை இல்லை தண்ணி இங்கே அதிகமாக இருந்துச்சு, அதனால தான் தண்ணியில் கால் வச்சேன்னா இது மாதிரி வந்து பக்கத்தில் வந்து ஸ்லிப் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சமாளித்து அந்த இடத்துல ஏதோ பேசி அந்த சுச்சுவேஷன் வந்து மாற்றுறாங்க. நம்ம ஜனனி அப்படியே வந்து தூக்கிட்டு வாடானோன்னே அப்படியே கை தாங்களா தூக்கிட்டு அப்படியே குடுக்குடுன்னு அவங்க ரூமுக்கு வந்து பக்கத்தில் வந்து உட்கார வைக்கிறாங்க. என்ன செய்கிறதுனே தெரியலையே அப்பன்னு பார்த்து என்ன ஆச்சு ஜனனிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவங்க உண்மையை தான் வந்து மறைக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நான் வெந்நீர் ஒத்தரம் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து விசாலாட்சி மாட்டுக்கும் வெந்நீர் ஒத்தரத்தை எடுக்கிறதுக்காக கீழே இறங்கி போயிட்டு அப்படியே வந்து வச்சு வச்சு எடுக்கிறாங்க. ஒரு பக்கம் வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள வந்து வர சொல்கிறாங்க நம்ம சிவா. சொன்னோன்னே இது எல்லாத்தையும் வந்து அவங்க அக்கா இருக்காங்களா அமராவதி, அப்புறம் காவேரி, அப்புறம் அவங்க ஹஸ்பண்டு எல்லாத்தையும் வந்து அப்படியே பக்கத்தில் நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னது சின்ன விஷயத்துக்கெல்லாமா இப்படி எல்லாமா பண்ணிக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல அமராவதி ஹஸ்பண்ட் வந்து செமையாக வந்து முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து செக் பண்ணுறாங்க. இங்கே வலிக்குதாமா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆமான்னு சொன்னோன்னே நான் சொல்ல போல் இதெல்லாம் எழுதி கொடுக்குறேன், அதை மட்டும் காலில் வந்து தடவி விடுங்க போதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. அந்த இடத்துல வெள்ளை கலர் கோட் போட்டவங்க நான் வந்து அப்ளை பண்ணுறேன்னு சொல்லி சிவா வந்து அதை வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே ஜனனி காலில் வந்து அப்படியே வந்து தடவி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க பரவாயில்லைங்க வேணாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல என் காலை வந்து நீங்கள் பிடிக்காதீங்க, அம்மா வேணால் தடவி விட சொல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது, என் பொண்டாட்டிக்கு எதுவாக இருந்தாலும் நான் தானே செஞ்சாகணும், அதனால் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்லிட்டு காலில் வந்து இது மாதிரி சுளுக்கு இருக்கு போல இருக்குது, அதை வந்து தடவி விட்டுட்டு அப்படியே வந்து நீ விடுற மாதிரி காட்டினாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து அமராவதி, காவேரி, அவங்க ஹஸ்பண்டு எல்லோரும் வந்து ரூமை விட்டு வெளியில் வந்து போகிறாங்க. விசாலாட்சி வந்துட்டும் சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு எப்படியோ என் பையனும் மருமகளும் நல்லா இருந்தால் சந்தோஷம்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அப்போன்னு பார்த்து ஜனனி என்ன நடந்துச்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லைங்க தண்ணி நிறையா இருந்துச்சா அதனால தான் நான் எல்லாத்தையும் தெரியாமலாம் இல்லை தெரிஞ்சுட்டு தான் கேட்குறேன், என்ன நடந்துச்சு அதை சொல்லுங்கன்னொன்னே, சத்தியமாக நீங்கள் யார்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அப்படியே வந்து சத்தியம் பண்ணுறாங்க. ஆல்ரெடி நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வீட்டில் வந்து தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனையாக்குவாங்க. அப்படி இருக்கும்போது ஜனனி வந்து துளசி தான் உண்மையான பேருங்கிற விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சா பிரச்சனையாயிடும் தான் சொல்லாமல் இருந்தேன். ஆனால் இவர் கேட்குறாப்லையே, அப்போனா இவருக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு, நம்ம எதுக்கும் இவர்கிட்ட மட்டும் சொல்லுவோம். நான் சொன்னால் நீங்கள் யார்கிட்டையும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டீங்களே, உங்கள் தங்கச்சி காவேரி இருக்காங்களே அவங்க தெரியாமல் அந்த காரில் வந்து அப்படியே கொஞ்சம் வேகமாக வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. நினச்சேன் சாரி உங்ககிட்ட கேட்டாளா, அப்புறம் அந்த இடத்துல அவள் இல்லவே இல்லை, திடீர்னு என்ன பண்ணுனே தெரியாமல் பாட்டப்பட்டு அப்படியே வேகமாக அந்த இடத்த விட்டு அவங்க மட்டும் மூவ் ஆகிட்டாங்க. தெரிஞ்சு செய்யலை, தெரியாமல் தான் செஞ்சாங்க. இருப்பினும் அவங்க மன்னிப்பு கேட்கணும்லாம் அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ஜனனி ஸோ கிரேட் ஜனனி, உன்னை மாதிரி ஒரு பொண்ணை நான் லவ் பண்ணியிருக்கேன்னு நினச்சாலே எனக்கு பெருமிதமாக இருக்குது. என்ன சொல்கிறாருன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி ஜனனி மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம துளசி. என்னங்க சொல்ல வரீங்க? என் குடும்பம் ஆல்ரெடி வந்து ஏகப்பட்ட மனக்கசப்பில் இருக்குது. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா காவேரியை ஏதாவது திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு என் தங்கச்சியை யாரும் திட்டக்கூடாது அப்படின்னு நீங்கள் பெரிய மனசுப்படி இதெல்லாம் செய்கிறீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. உங்களை பற்றி இருக்கிற காதல்லாம் கூடிய சீக்கிரம் எனக்கு தெரியணும். 2 வருஷமாக உங்களை லவ் பண்ணியிருக்கீங்கன்னு அம்மா கிட்டே சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் 2 வருஷமாக என்னை மிஸ் பண்ணியிருப்பீங்கல்ல, அந்த ஞாபகத்தெல்லாம் கூடிய சீக்கிரம் வரணும். எனக்காக நம்ம காதலுக்காக இவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் வந்து அசால்ட்டாக இந்த வயசுலேயே வந்து புரிஞ்சுக்கிட்டு பண்ணுறேன்னா இதெல்லாம் எதுவுமே வந்து மறக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு I love you ஜனனிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டு ரூமை விட்டு வெளியே போகிறாங்க. அச்சச்சோ, இவர் வேற நம்மளை வந்து புகழ்ந்து பேசுகிறாங்க, இவரை வந்து நான் நம்பிக்கை துரோகம் பண்ணுறேன், அது மட்டும் நல்லா தெரியுது. என் பேர் உண்மையான பேர் துளசி, ஜனனி எங்கே இருக்கா, உண்மையான ஜனனி யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி இவங்க கிட்ட ஒப்படைக்கிறது தான் இவங்க குடும்பத்துக்கு நான் பண்ணுற நன்றி கடனாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க நம்ம ஜனனி. ஒரு பக்கம் ராசு வந்து இருக்காங்க. சிவாவோட அப்பா தான் ராசு. அவங்க வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க போல இருக்குது. பத்மாவோட பொண்ணுக்கு நம்ம வாக்குறுதி கொடுத்துட்டோம், அவள் தான் என் வீட்டுக்கு மருமகளாக வருவான்னு. இப்போ தனியாச்சலனை வர சொல்லியிருக்கோம். வந்து நல்லபடியாக வந்து சம்மந்தம் முடிஞ்சிச்சுன்னா ரம்யாவுக்கும் தனியாச்சலம் பையனுக்கும் வந்து சம்மந்தம் வந்து பண்ணி வைக்கணுங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. அமராவதி ஹஸ்பண்டை வந்து கூப்பிட்றாங்க. என்ன மாமா என்ன பண்ணணும், நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது, தனியாச்சலத்துக்கிட்ட நான் பேசிட்டேன், நாளைக்கே அவங்க வந்திருக்கணும், வந்திருந்து சம்மந்தம் வந்து பேசணும், அவங்களுக்கு ரம்யாவை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கணும், சரியா, அதெல்லாம் உன்னோட பொறுப்பு, நீங்களே சொன்னாலும் வந்துடுவாங்களே, இது எல்லாம் நீங்கள் எடுத்து பண்ணுங்க, எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, ரம்யாவுக்கு நம்ம வாக்குறுதி கொடுத்துட்டோம், அவளோட வாழ்க்கையை வந்து பத்திரமா ஆக்கி கொடுக்குறது நம்மளோட கடமை, கண்டிப்பாக வந்து நம்ம என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்து நிறைவேற்றணுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் துளசியை வந்து வம்புழுக்குன்னுனே சொல்லிட்டு அப்படியே அவர் மாப்பிள்ளை மாட்டுக்கும் அவங்க பின்னாடி வந்து நிற்கிறாங்க. அவங்க கிச்சனில் வந்து இருக்கிற வேலையெல்லாம் வந்து அப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம துளசி அப்பன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து அவங்க மாட்டு நிற்கிறாங்க. ஏய், நீ எல்லாம் இவ்வளோ தூரம் இங்கே வந்து நிற்பேன்னு நினச்சி கூட பார்க்கல, அதுவும் கிச்சனில் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து எங்களுக்கே வந்து உரிமையாக வந்து சமைச்சு போடுவியா அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யாரை சொல்கிறாப்புல அப்படின்னு சொல்லி செமையாக வந்து துளசி மட்டும் முறைக்கிறாங்க. ஏய் என்னை முறைக்கிறியா, எனக்கெல்லாம் நிறையா வேலை இருக்குங்க, நான் எப்படிங்க உங்ககிட்டலாம் பேசிகிட்டு இருக்க முடியும், அப்போனா எனக்கு வேலை வெட்டி எதுவும் இல்லைன்னு சொல்லி இது மாதிரி சத்தம் போட்டுட்ருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்படியெல்லாம் நான் ஏங்க சொல்ல போகிறேன், நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த இடத்துல துளசி மாட்டுக்கு வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது, நாளைக்கு பத்மாவோட பொண்ணு ரம்யா யாருன்னு தெரியாதுல்ல, நீ தான் அவள் இடத்த வந்து பறிச்சுக்கிட்ட. அவங்களுக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தம் நம்ம வீட்டில் வந்து நடக்க போகுது. தேவையில்லாமல் நீ வராத. நீ வந்தாலே ஏதாவது பிரச்சனையாயிடும். அதை சொல்லிட்டு போகலான் தான் வந்தேன். நான் எதுக்குண்ணே சத்தம் போட போகிறேன்? அதுவும் இல்லாமல் நாளைக்கு ஃபங்க்ஷனில் நான் கலந்துக்கவே மாட்டேன், போதுமாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல மாப்பிள்ளை. உடனே தேவையில்லாமல் நாளைக்கு பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி எச்சரிச்சுட்டு அவங்க மட்டும் மாடிக்கு வந்து போகிறாங்க. ரம்யா வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாரும் கீழே வந்துட்டாங்க. பெரிய ஜமக்காலம் விரிச்சு அதில் எல்லாரும் வந்து தாம்பூலத்தட்டோட வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பொண்ணு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னே, அம்மா எப்படிம்மா அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து அவங்க அம்மா பத்மா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு எப்படிம்மா மாமாவை மறந்துட்டு கூடிய சீக்கிரம் வந்து நல்லபடியாக வாழ்க்கை அமைச்சு கொடுத்தா நான் அந்த பையனோட சேர்ந்து வாழ்ந்துருவேனா, என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டும்போது உடனே நான் என்ன பண்ணுவேன், இது எல்லாம் எங்கள் அண்ணனோட முடிவு, அவங்களும் வந்து நல்ல பணக்கார வீட்டு சம்மந்தமாக தான் தெரியுது. அம்மா நான் பணத்துக்காகவே அம்மா மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன் சின்ன வயசுலேருந்து, இவர் தான் உன்னோட வீட்டுக்காரர் வீட்டுக்காரர்னு சொல்லிவிட்டு திடீர்னு மாற்றணும்னா எப்படிம்மா என்னால் மாற முடியும் அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. இந்த விஷயம் வந்து விசாலாட்சிக்கு தெரிஞ்சுதான் எதையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லும்போது, அண்ணி அவள் கோவத்தில் வந்து இருக்கா, இந்த விஷயத்தெல்லாம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது, அவளால் புரிஞ்சிக்க முடியல, அதனால் எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அண்ணிங்கிற மாதிரி சொன்னோன்னே பத்மா மாட்டுக்கும் பேசுகிறதெல்லாம் கேட்டு முடித்தோன்னே விசாலாட்சி மாட்டுக்கும் அப்படியே வெளியில் வந்து போய்கிட்டே இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏன்னா ரம்யாவை பற்றி இருக்கிற விஷயம் எல்லாமே வந்து விசாலாட்சிக்கு தெரிஞ்சிச்சு. கல்யாணத்தில் துளி கூட சம்மதம் இல்லைன்னு, ஏ அண்ணன் கூப்பிட்றாரு வா போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கீழே இறங்கி உட்காடுறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து ஒவ்வொரு கேள்வியாக கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து துளசி ரூமுக்குள்ளே வராங்க. ஏய் ஜனனி என்ன நினச்சிட்டு இருக்க, கீழே வா, கீழே எவ்வளோ பெரிய விசேஷம்லாம் நடக்குதா என்ன எதுவும் தெரியுமா? அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது, வர வேணாமா, நான் வந்தால் பிரச்சனையாகும். நீ தான் இந்த வீட்டோட மருமக, உனக்கு அப்புறம் தான் எல்லாருமே அங்கே நிற்கணும், நீ தான் முன்ன நின்று எல்லாரும் நடத்தி கொடுக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே ரம்யாவை வந்து பார்க்குறாங்க. மாப்பிள்ளையோட அம்மாவும் சொந்தக்காரங்களும் யார் கேட்குறான்னு தெரில. ஆல்ரெடி இந்த பொண்ணு இங்கே தான் இருக்குது, சிவா கூட வந்து ரொம்ப நாளாக வந்து பேசிகிட்டு இருக்குன்னா அவங்களுக்குள்ளே என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ராசு முன்னாடியே கேட்குறாங்க. ராசுக்கு இது சுத்தமாக பிடிக்கல. ஜனனி வந்ததுனால தான் இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டிருக்காங்கன்னு எல்லாரும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஜனனி மேலே வந்து கோவத்தில் வந்து இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.